ஹலோ, கோயிலா? ஆ, இல்லை இல்லை, கோயிலில் தான்.
நமஹ ஓம் ரிஷபத்வஜாய நமஹ ஓம் வேத வேத்யாய நமஹ ஓம் மகாவேத்யாய நமஹ ஓம் யோகவேத்யாய நமஹ ஓம். உடைய சிவனே போற்றி. இன்றைய தினம் நமது THIRUMANIKUZHI கஷேத்திரத்துல ரொம்ப விசேஷமான ஒரு தினம். இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு விசேஷமா பிறக்குது. இப்படி பிறக்கும் பொழுது இன்றைய தினத்துல இன்னைக்கு மகா பிரதோஷ பெருவிழா எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷத்துல வந்திருக்கு. இந்த கோவில்ல பிரதோஷம் ரொம்ப விசேஷமான ஒன்று. புத்தாண்டு வந்ததுனால இந்த நிகழ்வு சொல்றேன். ஏன்னா எவ்வளவோ பக்தர்கள் வாடிக்கையா பிரதோஷத்துக்கு வரவங்க இருக்காங்க. ஆனா இந்த கோவில்ல பிரதோஷம் இந்த கோவிலுக்குன்னு தனி விசேஷமே உண்டு. மற்ற கோவில் மாதிரி கிடையாது. இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா நந்தி தேவருக்கு நேர்முகமான பார்வை. மற்ற எந்த கோவிலுக்கு போனாலும் நந்தியினுடைய தலை சுவாமியை விட செச்ச சாச்சா மாதிரி இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ராவணன்னு ஒரு அரக்கன். இந்த ராவணன் சீத்தையை கடத்தினதுனால ராமரால சம்ஹாரம் செய்யப்பட்டு ராமரால கொல்லப்படக்கூடியவன் ராவணன். இந்த ராவணன் யாருன்னு கேட்டா இலங்கையை ஆண்டு கடுமையான சிவபக்தன். இந்த ராவணன் வந்து சிவபூஜையில பேர் போனவர், சிவபெருமானுக்காக எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். அந்த ராவணனுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைன்னா, எல்லாரும் போய் கும்பிடுற கைலாயத்தை கொண்டு வந்து நம்ம இலங்கையில வச்சுக்கணும், தேவர்கள் எல்லாம் இலங்கைக்கு வரணும் சிவனை பார்க்க அப்படின்னு பொதுவா இருக்கக்கூடிய கைலாயத்தை நான் இந்த கோவில பூஜை பண்றேன், இந்த கோயிலை தூக்கிட்டு கொண்டு போய் நான் எங்க வீட்டுல வச்சுக்க முடியுமா? முடியாது. இது பொதுவான எல்லாருக்காகவும் ஏற்பட்டது ஆலயம். இந்த கைலாயத்தை கொண்டு போய் இலங்கையில வைக்கணும்னு நினைக்கும் பொழுது ராவணன் கைலாயத்தை அசைக்கி வரார். அப்ப கைலாயத்தை அசைக்க போகும்பொழுது நந்திதேவர் வாசல்ல காவலா நின்னு தடுக்கிறார். நந்தி தான் கைலாயத்துக்கு காவல், ஆலயத்துக்கு வாசல்ல நந்திதேவர் தான் காவல். கோவிலுக்கு காவல் என்னன்னு கேட்டீங்கன்னா பைரவமூர்த்தி, சிவனுக்கு காவல் நந்தி தான். இந்த நந்தி தேவர் தடுக்க போகும்பொழுது ராவணன் போய் ஒரு வார்த்தை சொன்னான், நான் குரங்கு முகம் மாதிரி இருக்கு உன் முகம், நீ போய் என்ன தடுக்கிறியே அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் யுத்தம் ஏற்படுறது. அப்ப குரங்குன்னு சொல்லி ராவணன் நந்தியை ஓங்கி ஒரு அடி அடிக்கிறான். நந்தியினுடைய தலை திரும்பும். கோபம் கொண்ட நந்தி சபிக்குது. என்ன சொல்லுது? என்ன குரங்குன்னு சொல்லி திட்டின, உன்னுடைய பெரிய சாம்ராஜ்யம் லங்கேஸ்வர சாம்ராஜ்யத்தை குரங்கு கூட்டம் தான் அழிக்கும்னு சாபம் கொடுக்கிறார் நந்தி.
அதனாலதான் ராவணன் ராஜா வீட்டு குழந்தையா ராமர் பிறந்தாலும் யாரை கூட்டு போனாரு? வீரர்களை கூட்டு போல, எதிரின அண்டை நாட்டு மன்னரை கூட்டு போல, குரங்கு கூட்டத்தை கொண்டு போய் ராவணனுடைய சாம்ராஜ்யத்தை அழிச்சார். என்ன காரணம்னா நந்திதேவருடைய சாபம். ஆனா இந்த ராமாயண காலத்துக்கு முற்பட்ட சன்னதி இந்த THIRUMANIKUZHI தலம். ராம அவதாரத்துல வழிபாடு செய்து ராமரால பூஜிக்கப்பட்ட தலம் ராமேஸ்வரம்னு ஒரு கஷேத்திரம் இருக்கு. அந்த ராம ராமர் காலத்துக்கெல்லாம் முற்பட்டு வாமன அவதார மூர்த்தி இந்த பெருமானை வழிபட்டிருக்கார். ராவணனுடைய ராமருடைய அப்பா தசரதன் அவரே அறுபதாயிரம் ஆண்டு வாழ்ந்தார் அப்படின்னு ராமாயணம் சொல்லுது. அறுபதாயிரம் ஆண்டு வாழ்ந்தாராம். அவருடைய கொள்ளு தாத்தா யாரு? தசரதனுடைய கொள்ளு தாத்தா ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரனுடைய கொள்ளு தாத்தா திரிசங்கு சக்கரவர்த்தி இந்த கோவில் இருந்த கோவிலை சீரமைச்சு கொடுத்திருக்கார். யாரால கட்டப்பட்டது? பெருமான் எந்த நூற்றாண்டுல ஏற்பட்டார்னு யாராலையும் கணிக்க முடியாது. ரொம்ப பழமையான மூர்த்தி. இன்னைக்கு சிதம்பரத்தை வந்து பழமையான ஸ்தலத்துல, சைவ ஸ்தலத்துல மிக பழமையா தில்லை சிதம்பரத்தையும் திருவாரூரையும் கொண்டாடுறாங்க. ஆனா இந்த ஊரை சிவபெருமானே ஆதி சிதம்பரம்னு குறிப்பிட்டார், பழைய சிதம்பரம்னு குறிப்பிட்டார். அதனாலதான் இந்த கஷேத்திரத்துல நந்திக்கு நேர்முகமான பார்வை. சில கோயிலுக்கு போனீங்கன்னா நந்திக்கு சாமிக்கும் குறுக்க போக கூடாதும்பாங்க. நந்தியினுடைய மூக்கு துவாரம் சாமி ஆவடையா இருக்கு நேரா இருக்கும். ஆனா இங்க பாருங்க, சுவாமிக்கும் நந்திக்கும் சம்பந்தமே இருக்காது. சுவாமி கீழே தரையோடு தரையா இருப்பார். நம்ம வந்து நின்னோம்னா நந்தி நம்ம தலைக்கு மேல இருக்கும். இதிகார நந்திக்கு நேர்முகமான பார்வை. இந்த ஆலயத்துல பிரதோஷம் தரிசனம் பண்றவாளுக்கு மூணு சிவன் கோவில்ல பிரதோஷம் பார்த்த பலன் இங்க கிடைக்குதுன்னு அகத்திய பெருமானுடைய வாக்கு இந்த ஸ்தலத்துல இருக்கு. எதற்கு சொல்றேன்னா, இந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு விழா பிரதோஷத்தன்னைக்கு பிறந்திருக்கு. இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களும், இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து பேருக்கும் ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய எல்லா விதமான கிரகதோஷங்களும் எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களும் நிவர்த்தியாகி இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் நல்ல விதமாக இருக்கணும். இந்த ஆலயம் பாலாலயம் செய்யப்பட்டு திருப்பணி வேலைகள்லாம் நடந்துட்டு வெகு சீக்கிரத்துல திருப்பணி எல்லாம் பூர்த்தியாகி மகத்தான மகா கும்பாபிஷேகம் ஆலயத்துல சீக்கிரம் நடக்கணும். எல்லாரும் அவங்கவுங்க பிரார்த்தனையோடு இந்த கோவில் சீக்கிரம் கும்பாபிஷேகம் ஆகணும்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கணும். எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு நல்லபடியா அமைய எல்லாம் வல்ல வாமனபுரீஸ்வரர் பிரார்த்தனை செய்து நந்தி தேவரை வேண்டி நம பார்வதி பதரே சிவனே போற்றி, கனகத்திரளே போற்றி,
நாயகனே போற்றி போற்றி.
மகாதேவாய். நம பார்வதி பதரே, சிவனே போற்றி.
நமச்சிவாய.
இங்க வாங்கிட்டு வாங்க.